வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேஸ் சிலிண்டர் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி அன்று சமையல் கேஸ் சிலிண்டர் விலைகள் மாற்றம் ஏற்படும் நிலையில் இன்று எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு 14.2 கிலோ சமையல் எரிவாயு சிலிண்டரும் வணிக பயன்பாட்டிற்கு 19 கிலோ சிலிண்டரும் விநியோகம் செய்து வரும் நிலையில் சர்வதேச அளவிலான கச்சா எண்ணெய் விலை ஏற்ற இறக்கத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி அன்று புதிய விலையை நிர்ணயம் செய்து வருகிறது. அந்த வகையில் நேற்று ஜூலை 1ஆம் தேதி முதல் எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை குறைந்துள்ளது. அதாவது சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை 57 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1823 ரூபாய் 50 காசாக விற்கப்பட்டு வருகிறது. வீடுகளில் பயன்பாட்டிற்காக விநியோகம் செய்யப்படும் 14 கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி ரூபாய் 868 ரூபாய் 50 காசாகவே உள்ளது.